ஒருவர் உங்களிடம் தமிழ்நாடு நாட்டிற்கு என்ன கொடுத்துள்ளது என்று கேட்டால், இந்த வீடியோவை அவர்களுக்கு காண்பியுங்கள். இந்தியாவின் பரப்பளவில் 4% மட்டுமே உள்ள தமிழ்நாடு, நாட்டின் மொத்த உற்பத்தியில் 9% பங்களிக்கிறது. இந்தியா உற்பத்தி செய்யும் தீப்பெட்டிகளில் 60 சதவீதமும், தோல்களில் 40 சதவீதமும் தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறது. வரலாற்றில் தமிழ்நாட்டின் புனித நிலம் பல்லவர்கள், சோழர்கள், சேரர்கள் மற்றும் பாண்டியர்கள் போன்ற மகத்தான வம்சங்களை உருவாக்கியது. இந்த வம்சங்களின் காரணமாக இந்தியா ஒரு கடல் வணிக சக்தியாக மாறியது. தென்கிழக்கு ஆசியாவுடன் மட்டுமல்லாமல் எகிப்து, கிரீஸ் மற்றும் ரோம் ஆகியவற்றுடனும் வணிகம் செய்தது. இங்கே தான் திராவிட இலக்கியம், கலை, கலாச்சாரம் மற்றும் கட்டிடக்கலை வளர்ந்தது. மகாபலிபுரம் கோவில்கள் அல்லது தஞ்சாவூர் புகழ்பெற்ற நடராஜர் சிலை ஆகியவை இதற்கு உதாரணம். இந்த திறமையின் மரபு தான் தமிழ்நாட்டை இன்றைய இந்தியாவின் உற்பத்தி மையமாக மாற்றியது. மாநிலம் நாட்டின் மின்சார இருசக்கர வாகனங்களில் 70 சதவீதமும், மின்சார நான்கு சக்கர வாகனங்களில் 40 சதவீதமும் உற்பத்தி செய்கிறது. அதற்கு மேலாக இந்தியாவில் உள்ள அனைத்து டயர்களில் 40% இங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள சிவகாசி நகரம் மட்டும் நாட்டின் 90% பட்டாசுகளை உற்பத்தி செய்கிறது. மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டும் இந்தியாவின் மொத்த மொபைல் ஏற்றுமதியின் 40 சதவீதத்தை கணக்கிடுகிறது. மற்றும் மறக்க வேண்டாம், தமிழ்நாடு இந்தியாவிற்கு அதன் ஏவுகணை மனிதர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களை கொடுத்தது. அவரின் தலைமையில் இந்தியா அணுசக்தியாக உருவெடுத்தது. நீங்கள் தமிழராக இருப்பதில் பெருமை கொள்கிறீர்களா?